Hi friends, welcome back to Sarbath Kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து chettinadu special Ukkarai sweet ரெசிபிங்க. Ukkarai recipe பாசி பருப்பில் பண்ணுறதுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பாசி பருப்பு ஹெல்த்தியும் கூட. இப்போ வாங்க ஒரு சூப்பரான Ukkarai recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கரை போட்டுக்கோங்க. அதில் நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இந்த பாசிப்பருப்பை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. அப்போ தான் நல்ல ஒரு வாசம் வரும். இந்த உக்காரை ரெசிபியில் இந்த பாசிப்பருப்போட வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வாசமும் நல்லா வருது, கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு 2.5 கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர்லாம் குறைஞ்சிருச்சுங்க. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாசிப்பருப்பு வந்து நல்லாவே குழஞ்சிருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வெள்ளை பாகு காய்ச்சிக்கலாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. அதில் ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு 1.25 கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு 400 கிராம் கிட்டே இருக்குங்க. ஸோ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வெள்ளைப்பாகு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க Ukkarai sweet பண்ணிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. அந்த கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ முந்திரியை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு அதே நெய்யில் நம்ம பாசிப்பருப்பு அளந்தோலாம் அதே கப்பில் அரை கப்பு வந்து ரவா சேர்த்துக்கோங்க. இந்த ரவா வந்து நெய்யிலே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ரவா நல்லாவே ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அதே கப்பால் வந்து ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவலையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த பாசிப்பருப்பை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம காய்ச்சி வச்சுருந்த வெள்ளைப்பாகையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ பாசிப்பருப்பு கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் லிக்யூடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சூடு ஆறும்போது உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ ஃபைனலாக வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியை இது மேலே போட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய்யையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதாங்க, ஒரு அருமையான chettinadu ஸ்டைலில் Ukkarai recipe செம்மையாக ரெடி ஆகிட்டுங்க. இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம்.
இன்னைக்கு chettinadu special ட்ரெடிஷ்னலான Ukkarai sweet recipe தாங்க பார்த்தோம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களுமே கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சர்பத் கிட் சேனலில் நிறைய cooking வீடியோஸு, ட்ராவல் வீடியோஸு எல்லாமே போட்டிருக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.